கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை உபாகமம் 9:19. கர்த்தர் உங்களை அழிக்கும்படி உங்கள் மேல் கொண்டிருந்த கோபத்திற்கும் உக்கிரத்திற்கும் பயந்திருந்தேன். கர்த்தர் அந்த முறையும் என் மன்றாட்டை கேட்டார். Deuteronomy 9:19. For I was afraid of the anger and hot displeasure with which the Lord was angry with you to destroy you, but the Lord listened to me at that time also என்று வாசிக்கிறோம். கர்த்தர் இஸ்ரவேலரை அழித்து விடுவார் என்கிற பயம் மோசேக்கு இருந்தது. ஏனென்றால் அவர்கள் பொன் கன்று குட்டியை உருவாக்கி அதை வழிபட்டதினாலே விதமாக அவர் எண்ணினார். தேவனுடைய கோபத்தின் உக்கிரம் என்னது என்பதை மோசே நன்றாகவே அறிந்திருந்தார். அதனாலே தேவ சமூகத்திலே விழுந்து கிடந்து இரக்கத்திற்காக அவர் மன்றாடினார். இங்கே மோசேயினுடைய பரிதபிக்கிற பரிந்து பேசுகிற ஜெபத்தை இந்த இடத்தில் பார்க்கின்றோம். மன்றாடுகிறவராக, முறையிடுகிறவராக, ஆரோன் மேலும் தேவனுக்கு கோபம் ஏற்பட்டு அழிக்க நினைத்ததினால் அவருக்காகவும் மன்றாடி ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றார் என்கிறதை இந்த இடத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவன் இரக்கம் உள்ளவர் என்கிறதை மோசே மீண்டும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லி, நீங்கள் கர்த்தருக்கு பயந்து வாழுங்கள் என்கிறதை அவர் உறுதிப்படுத்துகிறதை இங்கே வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.